ஹலோ மக்களே, காய்கறி கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். என்ன காய்கறி என்ன விலைன்னு பார்த்துருவோமா? இங்கே பாருங்க, 1 கிலோ தக்காளி பழம் 40 ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் இங்கே பாருங்க, பல்லாரி 1 கிலோ 40 ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் இங்கே பாருங்க, பச்சை மிளகு இவ்வளோ வந்து 10 ரூபா. ஓகேவா? அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு வாழைப்பழம். ஓகேவா மக்களே? இவ்வளோ வந்து வாழைப்பழம் வந்து 20 ரூபா. ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தி தான் விலை. ஓகேவா மக்களே? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, குட்டி கத்தரிக்காய். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இது குழம்பு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு பீட்ரூட் பார்த்துக்கிடுங்க, அரை கிலோ இது. ஓகேவா மக்களே? இது வந்து 25 ரூபா. ஓகேவா? அப்புறம் இங்கே பாருங்க, கோவக்காய். கோவக்காய் வந்து கால் கிலோ மக்களே, 20 ரூபா. ஓகே மக்களே, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு பெரிய கத்திரிக்காய். இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி. இது ஸ்லைஸ் ஆட்டு வெட்டி பொரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் மக்களே. ஆனால் இது வந்து விலை ஜாஸ்தி கொஞ்சம், 30 ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சாம்பார் மரக்கறி. பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் சாம்பார் மரக்கறி என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? வெள்ளரிக்காய், கும்பளங்காய். அப்புறம் இங்கே பாருங்க, வாழைக்காய் போட்டிருக்காங்க, கேரட்டு போட்டிருக்காங்க, வெண்டைக்காய் போட்டிருக்காங்க, அதிலே பச்சை மிளகு. அப்புறம் இங்கே பாருங்க, பூசணிக்காய். அப்புறம் இங்கே பாருங்க, வழுவனங்காய், கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. ஒரு பல்லாரி போட்டிருக்காங்க, தக்காளி பழம் போட்டிருப்பாங்க, உருளைக்கிழங்கு. அப்புறம் பாருங்க, பீன்ஸு, சீனி அவரைக்காய். பார்த்தீங்களா மக்களே? இந்த கத்திரிக்காய் இதில் உள்ளது. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மல்லிக்கீரையும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா மக்களே? மல்லிக்கீரையும் இருக்குது. ஓகேவா? இது சாம்பார் மரக்கறிக்கு ஃப்ரீயாக கொடுக்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 நாளைக்கு வைப்போம். ஒரு நாள் அவியல் வைப்போம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்காக வேண்டி. ஓகே மக்களே, நாங்கள் 2 நாளையில வச்சுருவோம் இந்த 50 ரூபாயில. ஓகே மக்களே, உங்கள் ஊரில் இந்த அமௌண்ட்டெல்லாம் அந்த அளவுக்கு காய்கறி வாங்கிக்கலாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். முக்கியமாக இந்த 50 ரூபாய்க்கு இவ்வளோ காய்கறி கொடுப்பாங்களான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா மக்களே? இது எங்கள் ஊர்லேருந்து ரொம்ப லாபம் மட்டும் கிடைக்கும். எங்கள் ஊரில் மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஊரில் கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இந்த மாதிரி 50 ரூபாய்க்கு கூறு கூறாட்டு வச்சு கொடுப்பாங்க. ஓகேவா மக்களே? பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, பாய்.